அவரே தான் சொன்னார், Jayalalitha என்ற ஊழல் பேர் வழியால் தான் தமிழ்நாட்டு மானமே கப்பல் ஏறியது. ஒரு இந்துத்துவவாதியாக இருக்கவங்க மிகப்பெரிய ஊழல்வாதியாக இருப்பாங்க, அவங்களால நாட்டுக்கே பேர் கெடும் அப்படிங்கிறத வந்து தொகுத்து பார்க்கும்போது இதெல்லாம் Annamalai இது பிரகாரம் மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக இருப்பவர்கள் இந்துத்துவாக்காரர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ப்பன சமுதாயத்துக்கே தலைவர்கள்னு சொல்லிக்கிட்டு இருந்த காஞ்சி மடத்தை வந்து கொலகார மடம்னு மாற்றி ராமருக்கு வந்து இந்தியாவில் கோயில் கட்டாமல் வெளிநாட்டில் கட்ட முடியும் அப்படின்னு கேட்டாங்க. ராமனை இந்தியாவை தவிர வேறு எவன்டாக்கா மதிக்கிறான், அவனுக்கெல்லாம் வேறு எங்கே போக முடியும், போ போக்கடை இல்லாத ஆள், இந்தியா விட்டால் வேறு எங்கடா கட்ட முடியும்னு அந்த மாதிரி கிண்டலாக தான் கட்டுச்சு. அதை இவங்க பெருமையாக எடுத்துக்கிட்டாங்க. இதை விட இந்துத்துவ அகேன்ஸ்டாக யார் பண்ணியிருக்க முடியும்? என் டி ராமராவ் என்ன சட்டம் கொண்டு வந்தார்? இந்துக்கள் அல்லாதவர்கள் திருப்பதிக்குள்ளார வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டார். கடவுள் அனைவருக்கும் பொதுன்றீங்க, அப்போ பார்த்தாக்கா கடவுளுக்கே ஜாதி மதம் எல்லாம் இருக்குன்னு சொன்னது உங்கள் ஜா உங்கள் மதம். பூரி ஜெகநாதர் ஆலயத்தை கட்டினது சோழர்கள் தான். அங்கே இருக்கிற சூரிய கோவிலை கட்டினது சோழர்கள் தான். சோழர் இது கலாச்சாரம் தான் அங்கே இருக்குது. ஒரிசாவை வந்து தமிழர்கள் ஆள்றதுல என்ன தப்பு இருக்குது?
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக நம்முடன் இணைந்திருப்பவர் மருத்துவர், அரசியல் விமர்சகர் திரு kantharaj ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, Jayalalitha அவர்களை சிறந்த இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்லி Annamalai அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க விட்டு சென்ற இடத்தை தான் வந்து இப்போ பாஜக வந்து நிரப்பிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஐயா?
Annamalai க்கு வாழ்த்துக்கள். காணாமல் போயிருந்தார். தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் என்ன ஆனார்னு கூட யாருக்குமே ஞாபகம் இல்லை. இப்போ மறுபடியும் Jayalalitha கருணையினால் மறுபடியும் அவர் பேர் அடிபடுது. மறுபடியும் உங்களை பற்றி நினைவுபடுத்துவதற்கு Jayalalithaa வை பயன்படுத்தி நினைவுபடுத்து எல்லா ஊடகங்களும் உங்களுக்கு ஒரு விளம்பரம் கொடுக்கறத பார்த்து ஒரு மகிழ்ச்சி. இனிமேல் கொஞ்சம் தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ரெண்டு மாதத்துக்கு நகைச்சுவைக்கு பஞ்சமே இருக்காது. வந்துட்டார். நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தானேம்மா அப்படின்னு மோட்டாரை விட்டு இறங்கி வந்தானம்மான்னு அந்த காலத்தில் பாட்டிருக்கோம். Jayalalithaa வை பிடித்து கொண்டு வந்து விட்டார் ஐயா, நா நாகரிக கோமாளி வந்து விட்டாருன்னு பாடலாம். அவ்வளோதான். Jayalalitha இந்துத்துவாவா அப்படிங்கிறத வந்து அவர் தான் சொல்லணும். அவருக்கு ஜெயலலிதா அவரே தான் சொன்னார், Jayalalitha என்ற ஊழல் பேர் வழியால் தான் தமிழ்நாட்டு மானமே கப்பல் ஏறியதுன்னார். இப்போ அந்த Jayalalitha வந்து இந்துத்துவ ஆதரவாளருங்கிறாரு. ஆக ஓ மிகப்பெரிய ஊழல்வாதிகள்லாம் இந்துத்துவாக்காரருங்கிறது அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்ம பார்க்கும்போது ரெண்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பார்க்கும்போது ஒரு இந்துத்துவவாதியாக இருக்கவங்க மிகப்பெரிய ஊழல்வாதியாக இருப்பாங்க, அவங்களால நாட்டுக்கே பேர் கெடும் அப்படிங்கிறத வந்து தொகுத்து பார்க்கும்போது இதெல்லாம் Annamalai இது பிரகாரம் Jayalalitha என்கின்ற ஊழல்வாதி ஒரு இந்துத்துவக்காரரும் கூட அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கார்.
இது இதுக்கு முன்னாடி ஒரு சில மேடைகள்ல மோடி அவர்கள் வந்து பேசும்போது Jayalalitha அவர்களை இல்லை இது மாதிரியான தலைவர்களை தூக்கி வந்து பேசினாரு. அதுக்கப்புறமாக அது அப்படியே கொஞ்ச நாள்ல காணாம போயிடுச்சு. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இப்போ Annamalai அவர்கள் Jayalalitha அவர்களை பற்றி பேசுறதற்கான காரணம் என்னங்க ஐயா?
தமிழ்நாட்டுக்கு வந்தால் ஏதாவது பொழப்பு ஒன்றும் இல்லை.
அவர் தொடர்ந்து அவர் இருப்பாரா கட்சியில் தலைவராக இருப்பாராங்கிறதெல்லாம் அடுத்த கேள்வி.
ம்.
இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மோடியே இருப்பாரா இல்லையாருங்கிற கேள்வி வரும்போது Annamalai ஆடி காலத்தில் அம்மி அம்மி குழவையெல்லாம் பறக்கும்போது Annamalai மாதிரி இளம் பஞ்செல்லாம் என்ன ஆகுது? அதனால தான் அவர் தனக்கு ஒரு ஒரு ஆறு மாதமாக பெரிய விளம்பரத்தில் இருந்துக்கிட்டு இருந்தார். இப்போ காணாமல் போயிட்டார்.
ம்.
ரெண்டு மூணு ரெண்டு மாதமாக அவர் என்ன மறந்து கூட போச்சு. இப்போ நீங்கள் சொன்ன பிறகு தான் Annamalai அடடே ஒரு ஆள் இருந்தார்ல அப்படிங்கிற ஞாபகம் வந்தது. இதை வச்சுட்டு வர்றதுக்கு பார்க்குறாரு. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இந்துத்துவவாதி அதை ஒரு பாயிண்ட் மாத்திரம் கரெக்டாக அவர் சொன்னதில் ஒரு இன்னும் தெளிவுபடுத்தியிருக்காரு. மிகப்பெரிய ஊழல்வாதிகளாக இருப்பவர்கள் இந்துத்துவாக்காரர்களாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
இன்னொன்னு அவர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, அந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டம் அதை வந்து அவங்க கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற ஒண்ணை வந்து அவர் கோட் பண்ணி பேசுறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
அது கட்டாய மதமாற்ற சட்டம் தேவைப்பட்டுச்சு. அன்னைக்கு போகிற போக்கு பார்த்தாக்கா ஒரு கேவலமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்து மத இந்துத்துவாவில் இருந்தால் எல்லாருமே மற்ற மதத்துக்கு மாறினாங்க. ஒரு முஸ்லீம் வந்து இந்துவாக மாறல, ஒரு கிறிஸ்தவம் இந்துவாக மாறல, ஒரு சமணம் இந்துவாக மாறல, ஒரு பௌத்தம் இந்துவாக மாறல.
ம்.
யாரா மாறினானாக்கா இந்துவாக இருக்கவன் தான் மற்ற மதத்துக்கு போயிட்டு இருந்தான். அதான் அது. ஆக இது ஒரு கேவலமான மதம், ஒரு மனித ம மனித இனத்துக்கே விரோதியான ஒரு மதம். அதனால் அதனால தான் மனிதர்களாக இருந்தவங்களாம் வெளியில் வந்தாங்க. அந்த சூழ்நிலையில் இந்துவ இந்துத்துவான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லாமல் போயிடுவாங்கங்கிறதால கட்டாய மத மாற்றத்துக்கு கட்டாய மத மாற்றம்.
ம்.
மனசு விரும்பி வெளியே போனாக்கா நீங்கள் ஒன்றும் தடுக்க முடியாது.
ம்.
இப்போ நான் இருக்கிறேன், நான் க கிறிஸ்தவனாக மாறுறேன், இல்லை முஸ்லீமாக மாறுறேன், பௌத்தனாக மாறுறேன்னாக்கா நீங்கள் தடுக்க முடியாது. கா என்னை வந்து ஒரு ஃபாதர் சொன்னார், ஒரு மௌல்வி சொன்னார், அதனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நான் மாறுறேன்னாக்கா கட்டாய மத மாற்றம். நான் நான் விரும்பி போகிறேன்னும் போது அந்த சட்டம் வேலை ஆக்கி ஆகாது.
ம்.
ஆனால் அது ஒன்றும் தப்பு இல்லையே. கட்டாய மத மாற்ற சட்டம் தான் கொண்டு வந்தாங்க.
ம்.
தானாக போகிறது அவங்க தடுக்கலை, மத மாற்றத்தை தடுக்கலை, கட்டாய மத மாற்றத்தை அவங்க தடுத்தாங்க. அது எல்லாரும் செஞ்சது தானே, இங்கே மாத்திரம் இல்லையே. இஸ்லாம் முஸ்லீம் மதம் வந்தபோது அத்தனை கிறிஸ்தவர்களும் பெரும்பான்மையான கிறிஸ்தவர்களும் முஸ்லீமுக்கு மாறினாங்க. அப்போ தான் கிங் ரிச்சர்டு, இங்கிலாந்து ஆண்டுக்கிட்டு இருக்கிற கிங் ரிச்சர்டு அதை ஸ்டாப் பண்ணுங்கிறதுக்காக தான் குரூசேட் வார்னு ஆரம்பிச்சா. அப்படி குரூசேட் வார்னு ஆரம்பிச்ச அப்படி அந்த அந்த அதில் பங்கெடுத்துக்கிட்ட வீரர்களுக்கு தான் சர்பட்டம் கொடுத்தாங்க.
ம். ம்.
அந்த இன்னைக்கு போட்டுக்கிறாங்களே சர் சிபி ராமசாமி ஐயர் இந்த மாதிரிலாம் போட்டுக்கிறாங்களே, அந்த அந்த சர்பட்டம் கொடுத்தது அவங்களுக்கு தான்.
ம்.
நைட் ஹுட்டும்பாங்க. நைட் ஹுட் கொடுத்து அவங்க வந்து ஒரு ரவுண்ட் டேபிள், அந்த வட்டமான ஒரு மேஜைக்கு முன்னாடி நின்று கிறிஸ்தவ மதத்தை காப்போம்னு சத்தியம் எடுத்துக்கிட்டு கிங் ரிச்சர்டு வந்து அப்படியே படை எடுத்துக்கிட்டு வந்து துருக்கி வரல வர்றார். இங்கிலாந்துலேருந்து படை எடுத்துக்கிட்டு துருக்கி வரலும் வந்து அந்த கிறிஸ்தவ மதம் அழியாமல் பாதுகாத்தார். அந்த சமயத்தில் தான் ராபின் ஹூடெல்லாம் அந்த அவங்கெல்லாம் இருந்த காலம்.
ம். ம்.
ஆக பயங்கரமான முறையில் இஸ்லாம் எல்லாரும் மாறுறதை வந்து தடுக்கிறதுக்கு குரூசேட் வார் நடந்தது.
அப்படி இருந்தும் கூட ரிச்சர்ட் அவ்வளோ போராடியும் கூட மத்திய ஆசியா பூராமே முஸ்லீம்களாக மாறிடுச்சு. இன்றைக்கி ரஷ்யா இருக்குது இல்லையா, சோவியத் யூனியன் இன்றைக்கி உடஞ்சி போச்சு.
ம்.
அதில் இருக்கிற பெரும்பாலான நாடுகள் முஸ்லீம் தான். பல்கேரியா, ருமேனியா, உக்ரைன், இது மாதிரி பல பால்டிக் நாடுகள் எல்லாமே முஸ்லீம்கள்.
ம்.
ரஷ்யாவில் வந்து மிகப்பெரிய, அதே மாதிரி சைனாவில் குப்லாய்கான், இது தை இவங்க எல்லாமே வந்து முஸ்லீம்கள் எல்லாமே. அந்த சுற்றி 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 எல்லா இடத்துலையும் முஸ்லீம்கள் பரவிட்டாங்க. அப்போ தான் வந்து ஒரு போராட்டம் தேவைப்பட்டுச்சு. முஸ்லீம்களாக இருக்காதீங்க, நாங்கள் வந்து சலுகைகள் கொடுக்குறோம் அப்படி இப்படிலாம் சொல்லி அவங்கள மத மாற்றத்தை தடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து அது வந்து எல்லா காலத்திலும் நடந்தது. அந்த அதை அதில் Jayalalitha கொண்டு வந்தது கட்டாய மத மாற்றத்தை தடுத்தாங்க. அதில் தப்பு இல்லை. யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி இது பண்ண முடியாது. ஆசைப்பட்டு போகிறாங்கன்னாக்கா நீங்கள் தடுக்க முடியாது.
அந்த த சட்டம் கொண்டு வரும்போது அப்ப அதுக்கேத்த மாதிரியான சூழ்நிலை இருந்ததுனால தான் அவங்க அதை கொண்டு வந்தாங்க.
ஆமாம், அது மாதிரி இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் ஒரு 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 தாலுக்காவே அப்படியே முஸ்லீம்களாக மாறினாங்க. காரணம் அவங்களையெல்லாம் இந்த சனாதனம் படுத்தின கொடுமை. திராவிட இயக்கங்கள் வந்து திருநெல்வேலி பக்கத்தில் வந்து சரியாக பரவாதனால தான் அங்கே ஜாதி கொடுமைகளும் பல பட்டியலினத்தவர்களுக்கு பெரிய கொடுமைகள் நடந்ததுக்கு காரணம் அங்கே திராவிட இயக்கங்கள் அங்கே சரியாக பரவாதனால தான் வந்த கொடுமை தான் அது. அதனால தான் அங்கே வந்து பல பேர் முஸ்லீமாக மாறினாங்க. கிழக்கரை பூரா முஸ்லீமாக ஏன் மாறினாங்க?
ம்.
ராமநாதபுரத்தில் மிகப்பெரிய சமுதாயம் முஸ்லீமாக மாறுச்சு இல்லை. இன்னும் எந்த அளவுக்கு போனாங்கன்னாக்கா வெள்ளை வெள்ளைச்சாமின்னு பேர் வச்சுக்கிட்டு இருக்கவங்களாம் முஸ்லீம் பேரை வைப்பாங்க. பாதா பகதூர் வெள்ளை அப்படி பக அப்படின்னு ஒரு பேர் வைப்பாங்க. காதர் மீரான் என்கிற வெள்ளைச்சாமி அப்படின்னு வைப்பாங்க.
ம்.
அந்த காதர் மீரானுக்கு நேர்ந்து இது முஸ்லீமாக மாற்றிட்டு வெள்ளைச்சா காதர் மீரான் என்கிற வெள்ளைச்சாமிங்கிற பேர் நீங்கள் ராமநாதபுரத்தில் மிக அதிகம். அது மாதிரி அது அந்த நம்பிக்கைகள் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி தான் நாகூர் தர்காவுக்கு வேண்டிக்கிட்டு போகிறவங்க, வேளாங்கண்ணிக்கு வேண்டிக்கிட்டு போகிறவங்களாம் நீங்கள் என்ன தடுக்க முடியும்?
ம்.
யாராவது அது மாதிரி க திருப்பதிக்கு வேண்டிக்கிட்டு வர முஸ்லீம் வந்தால் விட்டுருவீங்களா நீங்கள்? அந்த மலையே ஏறக்கூடாதுன்னுட்டல்ல. என் டி ராமராவ் என்ன சட்டம் கொண்டு வந்தார்? இந்துக்கள் அல்லாதவர்கள் திருப்பதிக்குள்ளார வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டார். யாருக்கு லா நஷ்டம்? கடவுள் அனைவருக்கும் பொதுன்றீங்க. அப்போ பார்த்தாக்கா கடவுளுக்கே ஜாதி மதம் எல்லாம் இருக்குன்னு சொன்னது உங்கள் ஜா உங்கள் மதம். அதனால தான் வெளியே போனாங்க. அதை வச்சுட்டு அவர் இந்துத்துவான்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இந்துத்துவா அனாதையாக போயிட போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த மாதிரி முயற்சி பண்ணிச்சு. அது அந்த சட்டத்தை அது நிறைவேற்றலையே. அது அது ஒன்றும் அதை வச்சுட்டு எத்தனை பேர்த்த கைது பண்ணிட்டாங்க, எத்தனை பேர் மேலே ஆக்ஷன் எடுத்தாங்க? பேருக்கு ஒரு சட்டத்தை போட்டாங்க, அதோடு முடிஞ்சு போச்சு.
Annamalai அவர்கள் பேசும்போதுமே அந்த சட்டத்தை கொண்டு வந்ததை பத்தி பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறம் அதை திரும்ப பெற்றதை பத்தி பேசல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் நிறைய நபர்கள் வைக்கிறாங்க. அதை பத்தி.
வித்ட்ரா பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அதே தான் அதே மாதிரி தான் சிறு சிறு தெய்வங்களுக்கு அது
ம்.
கருப்பண்ணசாமி, கடுமாடி அம்மன், இந்த மாதிரி சாமிகளுக்கெல்லாம், மதுரை வீரன் இவங்களுக்கெல்லாம் வந்து உயிர் பலி கொடுக்கறது, மிருக மிருகங்களை பலி கொடுக்கறத வந்து மிருகவதை தடுப்பு சட்டம்னு போட்டு அதை தடுத்தாங்க.
ம்.
தடுத்தாக்கா அது பெரிய எதிர்ப்பு வந்தது. எதிர்ப்பு வந்ததுக்கப்புறம் உடனே வித்ட்ரா பண்ணிடுச்சு. ஒவ்வொரு சட்டமும் கொண்டு வந்தாங்க. எம்ஜிஆர் இதை தான் பண்ணார். சனாதன பேச்சை கேட்டுக்கிட்டு வருமானத்துக்கு அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடுன்னாரு. நாடாளுமன்ற தேர்தல் வந்தது. முப்பத்தொம்பது இடத்துல முப்பத்தி ஏழு இடத்துல தோத்தார், படுதோல்வி அடைஞ்சார்.
ம் ம்.
ஏ அப்போ எங்கள் அண்ணன் வந்து பனைமரத்துப்பட்டியில் நாடா சட்டமன்ற தேர்தலுக்கும் இடைத்தேர்தல் நடந்தது. இவர் இவர் நின்னார், அதிமுக சார்பில் நின்னார். எம்ஜிஆர் எல்லாம் பேசிட்டு போனாங்க. இரநூத்தி ஐம்பது ஓட்டில் தப்பிச்சார், தப்பி பழைச்சார்.
உங்க அண்ணன். ஆ, ஆ.
அந்த அளவுக்கு படுதோல்வி அடைஞ்சார். உடனே விட்றப்பட்டார். உடனே இந்துத்துவா பக்கம் போனாங்க, அதிமுக காலியாச்சு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் இவங்க எட்டி கூட பார்க்கல. ஐயோ ஐயா, அந்த மாதிரி இந்துத்துவான்னு சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? சனாதனுக்கு எதிர்ப்பாக மூ ஐம்பது பர்சன்ட் இருந்த இட ஒதுக்கீட்டை அறுபத்தஞ்சா மாத்துச்சு. பார்ப்பன சமுதாயத்துக்கே தலைவர்கள்னு சொல்லிக்கிட்டு இருந்த காஞ்சி மடத்தை வந்து கொலகார மடம்னு மாத்துச்சு. கொலை பண்ணுற பசங்க கொலகாரனுங்க உனங்கெல்லாம் அப்படின்ச்சு. இதை விட இந்துத்துவ அகேன்ஸ்டாக யார் பண்ணியிருக்க முடியும்? அகில இந்தியாவை அங்கே வந்து கும்பிட்டுக்கிட்டு இருந்த இடம் அது. இந்திரா காந்தி உட்பட காஞ்சி மடத்தில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போன இடம் அது. கொலகார மடம்னு மாத்துச்சு. அவங்கள போய் இந்துத்துவான்னு சொல்கிறாருன்னும் போது Annamalai மைண்டில் ஏதோ இருக்குன்னு தெரியுது.
இந்த அளவுக்கு நீங்க விஷயங்கள்லாம் சொல்றீங்க, இது எல்லாருக்குமே பொதுவாக தெரிந்த விடயம் தான். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டியும் Annamalai அந்த மாதிரியான விஷயங்களை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்னங்க?
தனக்கு ஒரு விளம்பரம் வேணுங்கிறதுக்காக அதை பேசியிருக்கிறாரு. அது அதில் அவர் சக்ஸஸ் ஆகிட்டார். இல்லாட்டி போனால் இன்றைக்கி Annamalai யாருக்கு தெரிஞ்சிருக்கு? இதை சொன்னதுனால தான் தெரிஞ்சுது. அது ஆக அவரும் ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காஞ்சி மடத்தை க ஒழிச்சு கட்டினது இதெல்லாம் ச சப்போர்ட் பண்ணி அவர் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். இது தான் இந்துத்துவான்னு அவர் சொல்கிறாரோ என்னமோ, அதுவும் இருக்குது.
ம், ம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த கட்டாய மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்ததுனால தான் ரெண்டாயிரத்தி நாலுல அடுத்து வந்த தேர்தல்ல அதிமுகவால ஜெயிக்க முடியலையாங்க ஐயா?
அதுதான் பெரிய அடி. அது உளுந்ததுக்கு அடி உளுந்ததுக்கு அது ஒரு பெரிய காரணம்.
ம், ம், ம்.
நீங்கள் இடஒதுக்கீட்டில் நீங்கள் கை வச்சு பாருங்கள், புரியுதோ புரியலையோ தோக்கடிச்சிருவாங்க.
Jayalalithaவோட கொள்கையும் பாஜகவோட கொள்கையும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து Annamalai அவர்கள் சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு க இங்கே வந்து தொண்டர்களோ யாருமே ஒன்றுமே கிடையாது. தலைவர்கள் மாத்திரம் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. நாங்கள் உங்களோட சேர்றாங்கிறாரு. அதிமுக எங்கள் கொள்கையும் உங்கள் கொள்கையும் ஒன்று தாங்க, எங்களை சேர்த்திக்கிங்கிறாரு.
ம், ம், ம்.
ஒருவேளை அதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாரு. பழனிசாமி தான் கவனிக்கணும். பழனிசாமி தான் Annamalaiயுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு அவர் கட்சியில் சேர்த்திக்கிறதா வேணாம்னு அவர் தான் முடிவெடுக்கணும்.
பாஜகவா அதிமுகவோட சேர்க்கணுங்கிறதுக்காக ட்ரை பண்றாரா, இல்ல அதிமுக தொண்டர்களையும் ஓட்டுகளையும் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாருங்க ஐயா?
அதிமுக தொண்டர்கள் யாரும் அங்கே போக மாட்டாங்க.
ம், ம்.
பாஜகவில் தொண்டர்கள் இல்லை, தலைவர்கள் இருக்காங்க. நான் ஏ நான் சா நாளையிலேருந்து எலெக்ஷனில் தோற்று போயிட்டா நான் நாளையிலேருந்து சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறாரு Annamalai. நாங்களும் நீங்களும் ஒன்று தாங்க, ஏ ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எங்களை ஏன் சேர்த்திக்கூடாதுன்னு வேண்டுகோள் விடுக்கிறாரு. பழனிசாமி தான் அதை யோசிக்கணும்.
தமிழிசை சவுந்தரராஜன் இது சம்பந்தமா பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, Jayalalithaவை நாங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள வைக்க விரும்பல, நாங்க இன்னும் அவரை வந்து பரந்த அளவுல கொண்டு போகணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஐயா. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ஒரு காலத்தில் Jayalalitha வந்து அவங்க அப்பா வந்து Jayalalithaவோட கூட்டணியில் இருந்தவர், குமரி இருந்தார், அந்த பாசம் இருக்கும்.
அந்த பாசம் இருக்கத்தான் செய்யும். அவங்க மாத்திரம் என்ன பெரிய பா பாஜகவா? அவங்க ஒரிஜினல் காங்கிரஸ்காரரு. ஓ நீ நீ ஜெயிச்சா நோக்கு, நான் ஜெயிச்சா நேக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குடும்பத்துக்குள்ளார பதவிக்கு நீ வந்தாலும் சரி நான் வந்தாலும் சரின்னு போயிருக்கிறாங்க. அவ்வளோதான். அது மேட்டர் ஆஃப் அட்ஜஸ்ட்மெண்ட்டு தானே. கொள்கை அடிப்படையில் போய் தமிழிசை போய் சேர்ந்துருக்காங்க. தமிழிசைங்கிற பேரை சனாதனத்துக்கு விரோதப்படுத்தாச்சு. அப்புறம் எப்படி அவங்க பாஜகன்னு சொல்ல முடியும்?
தேர்தலுக்கு முன்னாடி பாஜக ஒரு மாதிரியாகவும், தேர்தலுக்கு பிந்தைய கட்டங்கள்ல தமிழ்நாட்டுல பாஜக ஒரு மாதிரியும் பேசுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா ஐயா?
அவங்க என்னைக்கு ஒழுங்காக பேசுனாங்க? அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? தமிழ்நாட்டுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? அது த தமிழ்நாட்டோட ச விந்திய மலைக்கு கீழேயே அது சம்மந்தம் இல்லாத ஒரு கட்சி. அது வடக்கில் இந்தி பேசுகிற மாநிலங்களுடைய பிராந்திய கட்சின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க.
ம் ம்
பாஜக ஒரு தேசிய கட்சி இல்லை, ஹிந்தி பேசுகிற மாநிலங்களில் இருக்கின்ற ஒரு பிராந்திய கட்சி, ஒரு regional party of Hindi speaking பீப்புளுங்கிறது தான் பாஜக பற்றிய விமர்சனம். அவங்களால எல்லா இடத்துலையும் தே வேட்பாளர்களை போட முடியலையே. இப்போ தமிழ்நாட்டில் நிற்கிறாங்க, எத்தனை இடத்துல நின்றாங்க? ஆந்திராவில் எத்தனை இடத்துல நின்றுட்டாங்க? தெலுங்கானாவில் எத்தனை இடத்துல நின்றுட்டாங்க? கர்நாடகாவில் எத்தனை இடத்துல நின்றுட்டாங்க? வேட்பாளர்களே இல்லையே. விந்திய மலைக்கு கீழே அவங்க ஜெயிச்சாங்களோ தோத்தாங்களோ, காங்கிரஸை தவிர இந்திய இந்த நாட்டில் இருக்கிற தேசிய கட்சிகளில் யாருக்கு வந்து காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரல கேண்டிடேட் போடுறதுக்கு இது திறமை இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியாவில் இருக்கிற ஒரே தேசிய கட்சி காங்கிரஸ் தான். ராகுல் ராகுல் காந்தி தலைமையில் இருக்கிற காங்கிரஸ் தான், சோனியா காந்தி தலைமையில் இருக்கிற காங்கிரஸ், கார்கே தலைமையில் இருக்கிற காங்கிரஸ், அது ஒன்று தான் தேசிய கட்சி. கிழக்கு மாநிலங்களில் வந்து பாஜகவால் நிற்க முடியாது. வங்காளத்தில் இவங்களுக்கு ஆள் கிடையாது.
ம்
பாஜகங்கிற பேரில் சில பேர் வந்து நான் பாஜகன்னு சொல்லிட்டு வராங்க. இப்போ இங்கே Annamalai தான் பாஜகன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி. அதெல்லாம் அட்ஜஸ்ட், இதை வச்சா பொழைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு வந்தவங்க தான். இதை வச்சா லைசன்ஸு கைசன்ஸு கிடைக்குமா? இப்போ நீங்கள் கமலாலயத்துக்கு போனீங்கன்னா நிறைய பேர் காவி துண்டு போட்டுக்கிட்டு நிற்கிறத பார்க்கலாம். அவங்கக்கிட்ட கிட்ட அவங்க நின்று என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க கேட்டு பாருங்க. எப்படியா இன்றைக்கி அந்த லைசன்ஸ் இஷ்யூ ஆகிடுமா? அதெல்லாம் பேசியாச்சு, அங்கே டெல்லி வரணும்னு சொல்லியாச்சு, அதெல்லாம் வந்துடும். இன்னொருத்தர் போயிட்டீங்கன்னா எப்போ அந்த கான்ட்ராக்ட் கமிஷன் எப்படி இன்றைக்கி சாங்ஷன் ஆகிட்டு பில்லு வந்துருட்டாங்க, அது அது நீங்கள் அதெல்லாம் வந்துடும் நிற்கா. அவங்க தான் அங்கே நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் கழுத்து காவி துண்டு போட அவங்களாம் கட்சிக்காரன் எடுத்துக்குவீங்களா நீங்கள்? டெல்லியில் வேலை ஆகிறதுக்கு நிற்கிற ஆளுங்க. ஒன்றிய அரசில் கான்ட்ராக்டு இது இது பிடிக்கிறதுக்கு, அது கா கா பில்லு சாங்ஷன் ஆகிறதுக்கு அதுக்கு நிற்கிற ஆட்கள் அவங்க.
ம் ம் ம்
அதுதான் அங்கே நிற்கிற கூட்டமே. ஆட்சி போச்சுன்னு வச்சுங்க, ஆனால் அதை தான் அந்த இடம். இந்த டீ கொடுக்குறவங்க கூட வர மாட்டாங்க.
Jayalalitha அவர்கள் இந்துத்துவத்துக்கு எதிராக, சனாதனத்துக்கு எதிராக செஞ்ச ஒரு சில விஷயங்களெல்லாம் இப்போ நீங்க சொன்னீங்க ஐயா. Annamalai அவர்கள் அவங்க வந்து இந்துத்துவா தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கூற்றுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லை ஆதரிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் Jayalalitha அவர்கள் செஞ்சிருக்காங்களா இவ்வளோ நாள்ல?
அதாவது சிலதெல்லாம் ட்ரை பண்ணாங்க ட்ரை பண்ணாங்க தோற்று போட்ட உடனே விட்டுட்டாங்க. அவங்களும் கரசேவைக்கு வந்து அவங்க செங்கல் அமிச்சாங்க.
ம், ம்.
ராமருக்கு வந்து இந்தியாவில் கோயில் கட்டாமல் வெளிநாட்டில் கட்ட முடியும் அப்படின்னு கேட்டாங்க. அது வந்து ஒரு கிண்டல். ராமனை இந்தியாவை தவிர வேறு எவன்டா மதிக்கிறான், அவனுக்கெல்லாம் வேறு எங்கே போக முடியும், போ போக்கடை இல்லாத ஆள், இந்தியா விட்டால் வேறு எங்கடா கட்ட முடியும்னு அந்த மாதிரி கிண்டலாக தான் கேட்டுச்சு.
ம், ம், ம்.
அதை இவங்க பெருமையாக எடுத்துக்கிட்டாங்க. மற்ற எல்லா சாமிக்கும் இப்போ பௌத்த மதம், புத்தர் வந்து சைனா, ஜப்பானு, அது எங்கே பார்த்தாலும் இருக்குது. இந்திய இந்திய இந்தியா இந்தியாவில் அது இல்லைன்றாங்க. லடாக்கில் இருக்குது, கிழக்கு மாகாணங்கள் பூரா பௌத்த மதம் இருக்குது. உன்னுடைய மதம் வந்து ஹிந்தி பேசுகிற ஒரு இடத்துல தான் இருக்குது.
ம்.
இப்போ என்னையெல்லாம் வந்து நீங்கள் வந்து இந்து மதம் நீங்கள் சொல்லுவீங்களா? எனக்கு ராமனுக்கு என்ன சம்பந்தம்? என்னுடைய சாமி வந்து அங்காள பரமேஸ்வரி. உன் மதத்தில் இருக்குது அது, உன் வேதத்தில் சொல்கிறியா நீ அதை? கருப்பண்ண சாமி இன்னொரு சாமி எனக்கு, மதுரை வேற இன்னொரு சாமி, சப்த கண்ணீர் இன்னொரு சாமி, மலையாள பக பகவதின்னு ஒன்று இருக்குது, அது இன்னொரு சாமி. இதெல்லாம் எங்கே இருக்குது? முருகன், சிவன், பார்வதி இவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? வேதத்தில் இருக்காங்களா? அப்போ என்னையெல்லாம் வந்து இந்துன்னு எப்படி சொல்லிட்டு இருக்கிற நீ?
ம்.
உன் மதமே ஒரு ஹிந்தி பேசுகிறது ஏதோ ஒரு நார்த் இந்தியாவில் ஒரு ஏரியாக்குள்ளார தான் இருக்குது. சுருங்கி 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 கழுதை தேஞ்சு கட்டெருமான கதையை காணாமல் போயிட்ட நீ. அது சொன்னா அவன் பஞ்சபாண்டவர்களை பற்றி சொல்லுன்னா, பஞ்சபாண்டவர்கள் கட்டில் கால் போகிற மூணு பேர்னு காட்டி ரெண்டு பேரில் காட்டி ஒன்றுன்னு எழுதி அதையும் அடிச்சிட்டானா. அது மாதிரி ஒரு விளக்கமே சொல்ல முடியாத ஒரு மதம்.
ம், ம்.
அந்த மதம் யாரை வந்து ஹிந்துன்னு நீங்கள் சொல்லுவீங்க, யாரை ஹிந்து இல்லைன்னு சொல்லுவீங்கன்னு தெரியல. யார் ஹிந்து? இப்போ இன்றைக்கி பாஜகவை பொறுத்தவரையிலும் ராமனை கும்பிட்றவன் தான் ஹிந்து, சிவனை கும்பிட்றவன் ஹிந்து இல்லை, முருகனை கும்பிட்றவன் இந்து இல்லை, தமிழர்கள் இந்து இல்லைன்னு அவரே டிக்ளேர் பண்ணிட்டார், திருடர்கள்ங்கிறார். அந்த திருட்டு கூட்டத்தை சேர்ந்தவர் தான் Annamalai. ஆனால் அவர் கன்னடிகா, அதனால் அது பிரச்சனை இல்லைன்னு வச்சு. தமிழனா பிறந்தாலும் கன்னடிகாவாக மாறிடுவார்.
ராமர் கோயில் கட்டுறதை பத்தி Jayalalitha இது மாதிரியான கருத்துக்களை சொன்னாங்கன்னு நீங்க சொன்னீங்க. ஆனா தமிழிசை இப்போ சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ Jayalalitha அவர்கள் உயிரோட இருந்திருந்தா ராமர் கோயில் திறப்பு விழாக்கு வந்திருப்பாங்க, அங்க வந்து வணங்கியிருப்பாங்க நேரடியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே.
சத்தியமாக கூப்பிட்டுருக்க மாட்டாங்க. நிர்மலா சீதாராமனையை கூப்பிடலாமா?
ம்.
பெண்கள் அங்கே வரக்கூடாதுங்கிறதான உத்தரவு. அப்போ Jayalalitha பெண் இல்லைன்றாங்களே, இந்த மாலையை கூப்பிடலையே. Jayalalitha கூப்பிடுறது இருக்கட்டும், இந்த மாலையை கூப்பிடலையே, நிர்மலா சீதாராமனையை கூப்பிடலையே, இதுக்கு அந்த அம்மா பாப்பாத்தி நடக்கலையே.
ம், ம். ஆனா திரௌபதி முர்மு அவர்களை இவ்வளவு நாளுக்கு அப்புறம் இப்போ சமீபத்துல கொஞ்ச நாள் முன்னாடி உள்ள விட்டுருக்காங்க இல்லையா?
அவங்க ஏன்னா அவங்க பெண், பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, வரக்கூடாது, தீட்டு, அவ்வளோதான். ஜனாதிபதியாக இருந்தாலும் அவ்வளோதான். பெண்ணுங்கிற வந்து சனாதனத்து பிரகாரம் இழிபிறவி, அவங்கள கூப்பிட்டு ஒரு நல்ல காரியம் செய்யக்கூடாது. அதனால தான் நிர்மலா சீதாராமன் பாப்பாத்தியாக இருந்தாலும் கூப்பிடல.
தான் காரணம். தமிழிசை அதே தான். வானதி சீனிவாசன் பாவம் ஊரில் டான்ஸ் எல்லாம் ஆடுது, கூப்பிட்டாங்களா?
நீங்க சொல்லும் போது சொன்னீங்க ஐயா, தமிழர்களை வந்து அவர்கள் திருட்டு கூட்டம் மாதிரி தான் பாக்குறாங்கன்னு. அதற்கு இன்னொரு சான்றாக வந்து இப்போ பூரி ஜெகநாதர் கோயில் அந்த சாவியை கூட வந்துட்டு வி கே பாண்டியன் அவர்கள் அதை அவரோட கம்பேர் பண்ணி பேசுறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
மோடிக்கு பல விஷயங்கள் தெரியாதுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு அறியாத மனிதர், ஏதோ ஒரு குருட்டு போன விட்டத்தில் தாவன கதையை ஏதோ ஒரு பதவியில் வந்து உட்காந்துக்கிட்டாருங்கிறதுனால தான் அவர் வந்து நமக்கு தெரியுது. மற்றபடி அறிவுபூர்வமான வாதங்களோ எதுவோ அவர்கிட்ட இருந்து வந்ததும் இல்லை, அவர் பேசுனதும் இல்லை. இப்போ கூட்டத்தை கண்டாவும் பயந்து உள்ளே ஓடி போயிடுவார், கேள்வி கேட்பாங்கன்னு தெரிஞ்சாவும் காணாமல் போயிடுவார்.
ம்.
அந்த மாதிரி ஆள் அவர். பூரி ஜெகநாதர் அந்த கோயில் சாவி தொலைஞ்சு போய் முப்பத்தி மூணு வருஷம் ஆகும்.
கோயில் சாவி.
ரெண்டாவது, ஒரிசாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்பந்தி முறை. ராஜேந்திர சோழனுடைய மகள், ராஜராஜ சோழனுடைய மகள் குந்தவி, வெங்கி நாட்டு இளவரசன் விமலாதித்தனை தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். கா இதுதான் குல இது சேர்ந்தவன் தான். அந்த வாரிசில் வந்தவன் தான் குலோத்துங்கன். குலோத்துங்கன் வந்து க அதே ஒரிசாவை தோக்கடிச்சு தன்னுடைய கீழே கொண்டுட்டான். கலிங்கத்து பரணி அவனை வச்சு தான் பாடிச்சு. சம்பந்தி முறை. அதனால் தம அந்த பூரி ஜெகநாதர் ஆலயத்தை கட்டினவனும் சோழர்கள் தான். அங்கே இருக்கிற சூரிய கோவிலை கட்டினது சோழர்கள் தான். சோழர் க இது கலாச்சாரம் தான் அங்கே இருக்குது. ஆனால் த சோழ ஒரிசாவை வந்து தமிழர்கள் ஆடுறதுல என்ன தப்பு இருக்குது? ஏற்கனவே ஆண்ட இடம் தானே. குந்தவியினுடைய மகன் தானே அங்கே ராஜாவாக இருந்தான். குந்தவி தமிழச்சி தானே. இதெல்லாம் மோடிக்கிட்ட சொல்லலாம், புரியுமா அவருக்கு?
ஆனா அவங்க தான் அந்த பொக்கிஷாரோட சாவியை வந்து இப்ப தமிழர்கள் திருடிட்டாங்க, ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே சாவி இங்க வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க.
தமிழர்களுக்கு எங்களுடைய பொக்கிஷம் அது எங்கள் அந்த சாவி எங்ககிட்ட தானே இருக்கும். நாங்கள் கொண்டு போய் கொடுத்தது தானே, சீக்கிரமாக கொடுத்தது தானே அது. அந்த சாவி எங்ககிட்ட தானே இருக்கும். சரி, இதெல்லாம் சொல்லலாம். மோடிக்கு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சக்தி இருக்கணுமே. அந்த அளவுக்கு புத்தி இருக்குது அவருக்கு. ஏதோ பிரைம் மினிஸ்டர் இருக்கிறதுனால சொல்கிறது கேட்டுக்கிட்டு இருக்கோம். இல்லாட்டி போனால் அந்த ஆள் உளறலை எவன் கேட்பான்? இன்றைக்கி உளறல் சிகாமணியாக மாறி இருக்காரு. ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பழகர் இன்றைக்கி உர உளறல் சி சிக உளறலின் சிகரமாக மாறி இருக்கார்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க.